சாமி, கணவர் இல்லாத கை குழந்தை கடவுளே எனக்கு வேணும், மன்னன் இல்லாத மதலை எனக்கு வேணும், புருஷன் இல்லாத புத்திர வேணும்னா.
ஆண்டவா, ஆமசாமி, ஆமராசா, அடடடா.
பகவான் ஒரு தடவை சிரிக்கவும் செய்தாரு, கோவப்படவும் செய்தாரு.
ஆமசாமி, ஆமராசா.
ஆனா அதான்டா மனிதனுடைய திறமை.
சரி, எப்படி?
அப்பன்னு சொல்றாரு, ஏன் வைத்தியரு, கணவர் இல்லாத கை குழந்தை கேட்கிய, ஏ பாரதி?
என்ன சாமி, அது எப்படி கிடைக்கும்? என்னையா?
ஆனா தெல்ல தெளிவா சொல்றாரு பகவான்.
என்ன ராசா?
சத்தி பாரதி, நம்மளுக்கு எதுக்கு பிள்ளைம்மா?
என்ன சாமி? ஆம பார்வதி, நீ எனக்கு பிள்ளை.
நான் உனக்கு பிள்ளை, நம்மளுக்கு ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்து ரெண்டு உதவலை, இனிமே பிறக்கக்கூடிய குழந்தையால பெருமை கிடையாது, சிறுமை தான் உண்டு.
ஆம பார்வதி. சரி, சிறுமதான் உண்டு, போதும் பார்வதி.
வயசான காலத்துல சிறுமையாமா தூக்கி சுமக்கணும்,
சரி, குழந்தைய தூக்கி நீ என்னத்தை வளர்க்க போற சண்டாளி?
இனத்தை வளர்க்க போறோமா?
ஆமராசா.
என் ரெண்டு பிள்ளையும் நம்மளுக்கு உதவலை, இனிமே பிறக்கக்கூடிய குழந்தையால என்ன சுகத்தை அனுபவிக்க போறோம், என்ன பெருமையை அனுபவிக்க போறோம்?
சரி, ஆம சாமி, வேண்டாம் பார்வதி.
வேண்டாம்.
ஆமையா.
ஒரு மனிதருக்கு வெறுப்பு வந்துச்சுன்னா அதானே.
சரி, கிடையாது சாமி.
கேட்டாளா பார்வதி, ஆண்டவனாய பகவான் கிட்ட சொன்ன, பகவான் சொன்ன உடனே ஆண்டவனாய பகவான் கிட்ட பாரு கேட்க வருங்க.
ஆமராசா. எப்படி எப்படி?
ஆனா பகவான் சொல்றாரு, நம்மளுக்கு இனிமே வயசாயிட்டுது, நம்மளுக்கு எதுக்குமா குழந்தை?
சரி, ஆம பார்வதி. ஆ ஆமராசா.
இதெல்லாம் உனக்கு தேவையில்லைம்மா, வேண்டாம் பாருனாரு.
பூலோகத்தில் கல்யாணம் முடிச்சு எத்தனையோ வருஷம் குழந்தை இல்லாமல் கிடக்காங்க. நீ இப்போ வந்து கணவர் இல்லாத குழந்தை வேணும்னு கேட்கிய சண்டாளி, இது எப்படி நடக்கும்? கணவரோட வாழதாளுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்க இப்போ. சரி,
இந்த வார்த்தை சொன்ன உடனே ஆண்டவனாய பகவான் கிட்ட பாரு என்ன கேட்க தெரியுமா?
ஆமா சாமி. எப்படி?
சாமி பகவான, கணவர் இல்லாத கைக்குள்ள நம்மளுக்கு வேண்டுமானா, புருஷன் அல்லாத புத்தி நம்மளுக்கு வேண்டுமானா, நம்மளுக்கு எங்க போன குழந்தை கிடைக்கும் தெரியுமா?
ஆண்டவா. சரி, ஆமா சாமி. எங்கே?
அந்த வடக்கு கோபுராவா தேடில தேடில
வாசலிலே,
ஆயிரங்க மண்டபத்தி மண்டபத்தி வடக்கு கோபுராவா தேடிலே வாச
மண்டபத்திலே, வாசலிலே,
வடக்கு கோபுராவா தேடிலே வாசலிலே.
ஆயிரங்கால் மண்டபத்தில் மண்டபத்தில்.
சாமி பகவான வடக்கு கோபுர வாசல ஆயிரங்கால் மண்டபத்தில் அணையாத மணிவிளக்கு அனல் வெட்டி எறிகின்றது.
ஆண்டவா. சரி, தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிகின்றது.
எங்க அண்ணனான சிவபெருமான் தவம் இருக்கார்.
ஆமராசா.
அவரை நினைச்சு நோன்பு இருந்தால் கண்டிப்பா குழந்தை வாய்க்க உண்டு.
சரி, சபாஷ்.
பாரி சொன்னால பகா மாட்டம்னு சொன்னாரா?
ஆமா சாமி. கிடையாது ராசா.
பாரி சொன்ன வார்த்தை பதில் வார்த்தை எதுவும் சொன்னாரா?
சொன்ன மறுநாள் சாப்பாடு கிடையாது இல்லை அவருக்கு.
கிடைக்கிறது வேற.
ஆமராசா.
பரவாயில்ல, நம்ம மனைவி எதை ஆசைப்படுதாலும் அதை திருப்தி பண்ணி வைப்போம்.
இல்லை. ஆமா சாமி. சபாஷ்.
சரி பார்வதி, காலையில் எந்திரிச்சார் பகவான், ஆத்தாங்கரையில் நீராடினாரு.
ஆமராசா. ஆமா சாமி.
அரணாராய சிவனார் குல தெய்வத்தை வழிபாடு பண்ணினாரு.
ஆமையா.
பகவானும் பார்வதியும் கால நேரத்தில் 4 விட்டு 5 என்ன முகூர்த்தம்?
அப்படி ஆமா சாமி. சரி. பிரம்ம முகூர்த்தத்தில்.
பரம முகூர்த்தத்தில் வடக்கு கோபுர வாசலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆனையாதவ அணிவழக்கு அனல் வெட்டி எறிகின்றது.
சரி. ஆமா சாமி. தூண்டாத மணி விளக்கு சுடர் விட்டு எரிகின்றது.
அந்த பகவானும் பார்வதியும்
ஆமா சாமி.
எப்படி தவறுக்கா தெரியுமா?
எப்படி?
ஆத்து நல்லா மண்ணெடுத்த அரணாரை போல் உருவம் செய்தா, கூட்டி நல்லா மண் பிடித்த குற்றாலம் போல் உருவம் செய்தா, ஆனா சேர்த்து நல்லா மண்பே அடித்தா, மண்பே அடித்தா, சிவனாரை போல் உருவம் செய்தா,
அப்படியே மண் பீடித்தாள், அப்படியே மண் பீடித்தாள், அப்படியே சேர்த்து நல்ல மண் பீடித்து அவரோ சிவனாரை போல் உருவம் செய்தாள்.
மண்பே அடித்தியா. ஆத்து மண்ணெடுத்தால், கூட்டி மண் பிடித்தால், சேர்த்து மண் பிடித்தால், சிவனாரை போல் வடிவம் கொண்டு பகவான் பாரும் தவறுக்க.
அரணாரை போல் உருவம் செய்தாள், குற்றாலநாதரை போல் உருவம் செய்து, சிவனாரை போல் உருவம் செய்து. ஆமராசா. சபாஷ்.
ஏ தம்பி, நிறைய 40 நாள், 41 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மண்டலம், 48 ஒரு மண்டலம் சேர்க்கலாம், 41 நாளும் ஒரு மண்டலம் சேர்க்கலாம்.
என்ன சாமி? ஆமா சாமி. ஆமராசா. சரி. ஆமா சாமி.
அந்த 41 இருவருமாயும் பிரிக்கலாம், 21 நாளும் ஒரு மண்டலத்தை பிரிக்கலாம்.
சரி. ஆமராசா.
அதனால பகவான் பார்வதியும் 41 நாள் தவறுக்க.
சரி. அப்படி. ஆமா சாமி.
எப்படி தவறுக்காக?
எப்படி?
பஞ்சு திரி போட்டு பசுவை நெய் விட்டு பகவான் பார்வதியும் அரணாரச்ச அதிகாலமதம் இருக்காக.
ஆமராசா. வெட்டு ஆமராசா. ஆமா சாமி.
சிவனார நினைச்சு
ஆமையா.
சிறிய தவம் பகவான் பார்வதி தவறுக்காக விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா சாமி. சரி.
பார்வை என்ன செய்தா தெரியுமா?
எப்படி?
முந்தாணி எடுத்தா பகவான் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு.
ஆமா சாமி. உட்காந்து.
ஆமா, விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
பார்வை முந்தாணிக்கு இப்ப ஏத்தி விளக்கு பக்கத்துல முந்தாணி நினைக்கா நீட்டி இருக்கா.
ஆ. ஆமராசா. அடடடா. சரி.
பகா பார்வை பின்னாடி உட்கார்ந்துருக்காரு.
ஆமா சாமி.
பாரு கேட்க வாருங்க, ஏன் மனுஷா என் பின்னாடி உட்காந்துருக்கேன்.
எப்படி? என்னையா? சரி.
பாரு முன்னால உட்காந்துருக்கா.
பகமா பின்னாடி இருக்காரு.
பார்வதி ஆதி கைலாசத்துல பார்வதி முன்னால உட்கார்ந்து பகவான் பின்னாடி உட்கார்ந்ததுனாலதான் இன்னைக்கு எந்த ஊர்ல எந்த பக்கம் இருந்தா பொம்பளை தான் முன்னால உட்கார்ந்துருப்பான்.
ஆமா சாமி. சரி. ஆமையா. பெருத்த கூட்டமா இருக்கும்.
எங்கேயுமே ஆம்பளை முன்னால உட்கார மாட்டாங்க.
ஆமா சாமி.
எந்த நல்ல காரியமா இருந்தாலும் சரி, கெட்ட காரியமா இருந்தாலும் சரி, பெண்கள் தான் முன்னால உட்கார்ந்துருப்பாங்க.
சரி.
இன்னைக்கு Villuppaattu ஆரம்பிச்சுட்டோம் பாருங்க, பெண்களை தான் முன்னால் இருப்பா.
ஆமராசா. சரி. ஆமா சாமி.
ஒரு கல்யாண வீட்டை எடுத்துக்கோங்க, பெண்கள் தான் இருப்பாங்க.
சரி.
அதை வீடு நிறைஞ்ச பெண்கள், திருவிளக்கு ஆட்சியாலும் சரி பெண்களும் சரி.
ஆமராசா. சபாஷ். ஆமையா. ஆமா சாமி.
ஆயினால முந்தானி வந்து தவறுக்கா பார்வதேவி பகவான பார்வதி பின்னாடி வந்திருக்காரு.
சரி. ஆமா சாமி. இருக்காரு.
அரணாரண அரிய தவம் இருக்கும் போது
ஆமா சாமி.
40 நாள் முடிஞ்சு 41 நாள் சிவபெருமான் குழந்தை வைக்கம் கொடுக்க போறார்.
சரி. அடடடா.
ஏன் அங்க பார்வதி கண்ணை மூடி தவத்துல இருந்தார்.
என்னையா? சரி.
அண்ணா நான் ஏற்கனவே கண்ணை மூடிக்கிட்டு தானே இருக்கேன்
என்னையா? உனக்கு கண்ணு தெரியல, நல்லா திறந்து பாரு கண்ணு. சண்டாளா.
என்று முந்தானேது தவ இருந்தா பாருங்க.
ஆமா சாமி. அப்படி.
பார்த்தா சிவபெருமா அழகான ஒரு குழந்தை உருப்பிடிச்சு மடியில போட்டார்.
சரி. ஆமா சாமி. சரி.
மடி ரொம்ப வெயிட்டா இருக்கு, கணக்கு.
மடி கணக்கு. சரி.
பாரு சொல்லுதா, பகான் பின்னாடி உட்கார்ந்துருக்க பாருங்க.
எப்படி? ஆமா சாமி.
பகாங்கிட்ட பாரு கொடுக்கா, ஏன் மனுஷா இந்தாங்க குழந்தை.
சரி. ஆமராசா. குழந்தைய பிடியும்.
பாரு குழந்தைய கொடுக்கால பகவான் முழிச்சு பார்த்து வாங்கினாரா?
ஆமா சாமி. எப்படி வாங்க முடியும்? அவர் தான் அத்தனை நாள் கடும் தவத்தில் இருக்கால, கண்ணை திறக்க முடியுமா பாவத்துக்கு?
ஆகினால பகவான் நம்ம வாங்கி அந்த குழந்தைய தூக்கி மடியில வச்சிருக்காரு.
சரி. ஆமா சாமி. ஆமராசா.
மீண்டும் பாரு முந்தானி ஏந்தி தவத்துல இருக்கா.
சரி.
ஒரு குழந்தை சிவபெருமான் கொடுத்திருக்காரு இல்லடா, பாரு போதும் சொல்லலாம்ல?
சரி. மனசு எப்படி வரும் சாமி போதுன்னு சொல்லதுக்கு?
சொல்ல முடியாது இல்லையா?
ஆமராசா.
மீண்டும் பாரு முந்தானி ஏந்தி தவத்துல இருக்கா.
ஆமராசா.
பார்த்தார் சிவபெருமா.
சரி.
ஒருபடி மண் எடுத்தார்.
ஆமையா.
காலு கையும் மூக்கும் மொழி எதுவும் செய்யல செய்யல.
எதுவுமே செய்யல.
பாதி ஒரு பிடிச்சிட்டார், பாதி பிடிக்கல.
ஆமா சாமி. சரி.
ஏன் தங்கச்சி பார்வதி போதுமானார்.
என்னையா? போதும் போதும்.
ஐயோ போதுட்ட பாருங்க, சிவபெருமா உருப்பிடிக்க விட்டுட்டாரு.
ஆமா சாமி. அதோட நிறுத்திட்டாரு.
பாரி முந்தானில விழுந்தவுடனே
ஆமா சாமி.
பாரி முழிச்சு பார்க்க பாருங்க.
சரி.
முழிச்சு பார்க்கும் போது வார்த்தா
என்ன சாமி?
அந்த குழந்தைக்கு காலும் கிடையாது கையும் கிடையாது.
ஆமராசா.
அம்மி குழவி கூட ரெண்டு இதுக்கும் பிடிக்கிறதுக்கு தவணை இருக்கும்.
அந்த குழந்தைக்கு அதுவும் கூட கிடையாது.
அப்பந்தான் சொல்லுதா பாருங்க பார்வதி, ஏ அண்ணா அண்ணா கோவாள்,
எப்படி சாமி? ஆலோ
ஏ அண்ணா அண்ணா சிவபெருமா, நான் குழந்தா வாரோங்க,
ரோமா கேட்டதற்கு
எனக்கு குழவிக்கெல்லாம் கொடுக்கலாம்,
கொடுக்கலாமா?
நான் முதல்ல வாரம் கேட்டது
கேட்டதற்கு
எனக்கு மாமுண்டத்தை கொடுக்க.
கொடுக்கலாமா?
அண்ணா அண்ணா சிவபெரும்,
வருமா
நான் என்ன வாவம் செய்தேனோ எனக்கு இப்படியே கொடுத்துட்டேன்.
செய்தேனோ தேரே
குழந்தையத்தான் பார்க்காள, அவ குமரி குமரி அழுத
பாக்காலே அழுகுதாலே
மதலையத்தான் பார்க்காள, அவ மண்டையில அடிக்கா,
பாக்காலே அடிக்காலே
அவ எமினையோ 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 ஆட எனக்கு வந்த சோதனையோ
ஏவினையோ ஏவினையோ எவினையோ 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 எனக்கு வந்ததுதான் சோதனையோ.
அச்சத்தை. ஏ அண்ணா, நம்ம அதில் வரம் கேட்டதுக்கு மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
ஆமண்ணா. ஆமராசா.
நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு பிள்ளை வரம்
பிள்ளை வரோம் கேட்டதற்கு
அண்ணா இணைப்பையா முண்டத்தல்லோ கொடுத்துட்டிய.
ஆமண்ணா.
அம்மை குழவி கூட ரெண்டு இருக்கும் பிடிக்க தவன் இருக்கும்.
இந்த குழந்தைக்கு அது கூட இல்லையண்ணா.
அண்ணா நான் அந்த குழந்தை என்னன்னா செய்ய?
அப்படியே எனக்கு வேண்டாண்ணா.
குழந்தைய பார்க்க குமரி குமரி அழுகுதா.
ஆமா சாமி.
அவ மதலையத்தான் பார்க்காள, மதலையத்தான்
இல்லையத்தான் பார்க்காலே
அவ மண்டையில அடி
அடிக்காலே
எவினையோ ஏவனையோ யார் விட்ட சாவக்கேடோ இப்படி ஒரு குழந்தைய கொடுக்கலனா அப்பந்தான் கேட்கார் சிவபெருமா, ஏதங்க வாருது, நான் என்னவா செய்ய முடியும், போதுமான்னு கேட்ட அத்தோடு முடிச்சாச்சு.
எனக்கு வந்த சோதனையோ எந்தனுக்கு பிடிச்சிருச்சோ. ஆமராசா. எப்படி என்னன்னே என்ன செய்யட்டும், நீ போதும்னு சொல்லிட்ட, ஒரு பிடிக்கிறது நிறுத்தியாச்சு.
பார்வதி, இதை ஆக்கணும் குழந்தைய அழிக்க கூடாது, அரசாங்கத்து சொந்தம்.
என்னையா? ஆமா சாமி.
இன்னைக்கு நம்மளுக்கு நொண்டிப்பில் இருந்துறாப்புல கொன்ற முடியாது.
சரி, முடியாது.
தாய் வவுத்துல இருக்க தண்ணி தான் தாய் சொந்தம்.
ஆமராசா.
தாய் வவுத்தை விட்டு கீழே விழுந்துருச்சா அந்த பொருள் எங்குள்ள பொருள்?
சரி, அரசாங்க பொருள்.
கவர்மெண்ட் பொருள்.
சரி,
குழந்தை வந்தா சர்டிஃபிகேட் எங்க வாங்க போறோம்?
நகராட்சிக்கு தான் போகணும். சரி,
தாய் வவுத்துல இருக்க தேண்டிந்தான். அது அந்த காலத்துல தாய் வயிற்று விட்டு கீழே விழுந்த அப்புறம் தான் நாம நகராட்சியில் போய் சர்டிஃபிகேட் வாங்குவோம்.
ஆமா சாமி. சரி, ஆமா சாமி.
இப்போ ஒரு பெண்ணு மாசமா இருக்க தெரிஞ்சாலே வீடு தேடியே வந்துருவாங்க.
ஆ ஆமராசா.
அந்த பெண் இத்தனை மாசம் உண்டா இருக்கான்னு அதை கணக்கெடுக்க முடியும்.
சரி,
இப்போ அது எடையிட்டு வந்த கவர்மெண்ட்.
ஆமராசா.
அது அப்போ உள்ள கவர்மெண்ட் அது கிடையாது.
இல்லை.
ஆக்குல குழந்தை பிறந்தா தான் ஆஸ்பத்திரியில் வந்து சர்டிஃபிகேட் ரேஷன் கடை பரியணும் இல்லையா?
சரி, ஆமையா. சரி, எப்படி?
அப்பந்தான் கேட்கார் சிவபெருமான், ஆக்குண குழந்தை அழிக்கக்கூடாது, இது அரசாங்கத்தை சொந்தம், நல்லதோ கெட்டதோ.
ஆமராசா. சபாஷ். ஒன்றை சேர்ந்தது.
ஏன் தங்கச்சி பாரதி, நான் அந்த குழந்தைய மாத்திர முடியுமா?
என்னையா? முடியாது.
மாத்திர நாட்டில் உலகத்தில் என்ன நினைப்பாங்க?
எப்படி?
இவன் சிவபெருமான் யாரும் நினைக்க மாட்டாங்க.
கிடையாது ராசா.
கொடுத்துத்தான் பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது.
வாங்கி பழக்கம் இல்லை. சரி, என்ன சாமி?
என் பாரதி, நல்லதோ கெட்டதோ ஒன்னை சேர்ந்தனிட்டா பகவான் ஒரு குழந்தைய தூக்கி மடியில வச்சிருக்காரு, பார்வதி ஒரு குழந்தைய தூக்கி மடியில வச்சிருக்கா.
ஒன்றை சேர்ந்தது. ஆமா சாமி. இருக்கு. ஆமா சாமி.
இருவேர்களும் குழந்தையை தூட்டி ஆயிரங்கால் மண்டபத்தை விட்டு வெளியே வாரார்கள்.
அப்படி. ஆமா சாமி.
மண்டப வாசலை பார்த்து பாரு கையெடுத்து கும்பிடுதா நேரா அரமனைக்கு கொண்டுட்டு வரார்கள்.
சரி, ஆமராசா.
கொண்டுட்டு வந்து இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்க வேண்டும், ஏது பேர் வைக்க வேணும்ட்டு.
ஆமையா. ஆமா சாமி. சரி, ஆ
அந்த காலத்துல நம்ம ஆளு பிள்ளை பிறந்தா எப்படி பேர் வைப்போம்?
எப்படி?
ரெண்டே பேர் தானே வைப்போம்.
அந்த காலத்தில்.
உனக்கு குலதெய்வம் பேர் வைப்போம், இல்லை மாமா மாமியை பேர் வைப்போம் அந்த காலத்துல.
சரி, அந்த காலத்தில். சரி,
இப்ப யார் மாமா மாமியை பேர் வைக்க?
கிடையாது சாமி.
இப்பெல்லாம் மருமக மரத்தா மாமா மாமியில பார்த்தா தான் முளவத்தில் அரிசி அப்படிமா இருக்குமே.
பேரை எங்கிட்டு கூட்டி பேரை கொண்டு வைக்க போறா.
அப்படியே பேரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை ரேசா அழுதுட்டா போதும்.
சரி, ஆமா சாமி.
இப்பெல்லாம் பொம்பளைய சொல்வா, என்ன நேரம்னு இந்த கலெக்டர் போய் உண்டாட்டி வரேன் பிள்ளைக்கு வச்சனோ.
சாடையில் பேசுது. அன்னையிலேருந்து குடும்பம் நல்லா கிளு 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 கிளுன்னு பொங்கிருச்சு. சண்டாளி வேற வச்சு நான் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன்.
என் வீட்டுக்காரன் கேட்டா எங்க அம்மா வரத்தான் வைக்கணும்னா குடும்பம் நாளா போச்சு.
வச்சு என்னாச்சு? உன் பேச்சை கேட்டு என்னைக்கு தான் உருப்பிட்டு இருக்கு சண்டாளி, இன்னைக்கு உருப்படுறதுக்கு புதுசா.
ஆகினால வார்த்தை மூவர்களும் முனிவர்கள் வரவழைத்தே, தேவ அரிசிகளால் வரவழைத்தே, 30 முக்கோணி முனிவர்களும் 48,000 கூட தலை கோட்டும் மாமுனிவர்களை வரவழைத்து நல்லா வளரும் வர கிழமையில நம்ம புளியங்குடி மாநகரத்தில் என் தாயான பேச்சு பரமசத்துடைய சன்னிதானத்துல அழகான ரெண்டு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆமா சாமி. அப்படி. ஆமையா. ஆமராசா. சரி, ஆமா சாமி. வாசலிலே சபாஷ்.
இந்த குழந்தைக்கு வேற விதவிதமா சுட்டுதாங்க.
ஆமராசா. ஆமா சாமி.
பரவாயில்ல அந்த பேர் வைக்கலாம்காக.
ஆ, ஒரு ஆள் இந்த பேர் வைக்கலாமுங்காக. எந்த பேர்? சரி,
ஒருத்த விருதக்காரன் பேர் வைக்கணுமுங்க.
வச்சா எப்படி இருக்கும்?
உடுக்கார ஏன் பேரை வைங்க.
மொழியே சரியில்லையா, அது வேற வச்சு என்ன செய்ய? சரி.
ஆகினால இந்த குழந்தைக்கு குல வழக்கத்துப்படி, நம்ம சமுதாய கைலாசத்துப்படி இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணுமா?
ஆமராசா, ஆமா சாமி, சரி, எப்படி?
அவன் மணி வழக்கு பிறந்ததீனா அவன் மாயாண்டி ஒருவே
ஒரு பெயரோ
ஏ முண்டமாக பிறந்தது அவன் முண்டசாமி ஒருவே
பிறந்ததினா ஒரு பெயரோ
எங்க பேச்சியோட வாசலில எங்க பேயாண்டி பிறந்திரு மணி விளக்கு பிறந்தது எங்க மாயாண்டி ஒருவே
லீலே ஒரு பிறந்ததினா ஒரு பெயரோ
சுடல் வடிவேல்
பிறந்ததினா
சுடலை ஹிண்டு ஒருவே
ஒரு பெயரோ
அவன் முண்டமாக பிறந்தது அவன் முண்ட நின்று ஒருவே
பிறந்ததினா ஒரு பெயரோ
ஆண்டியான மாயான் எம்மகான ருடலாய் அருமமக மாயான் எங்க வியாம்பேடி சுடலாய் எங்க பேச்சு மகன் பேயான் ஏ அழகுடன் நிலைய விட்டா
மாயாண்டி ஐயா யாண்டி ஐயா பேயாண்டி ஆடே மாயாண்டி ஒரு பெயரோ ஒரு பெயரோ ஆடே சுடலை என்று ஒரு பெயரோ ஒரு பெயரோ
ஏ சுடல ஏதோ ஐயா பரட்டாதி மாத்தையில
மாத்தேயிலே இல கிழமையிலே
பிறக்கு ஒரு கிழமையில இல்லத்தாறு வாசலில நம்ம இல்லத்தாறு வாசலில
வாசலிலே வாசலிலே யார் பிறந்திருக்கார்?
மாயாண்டி பிறந்திருக்கார். போடுங்க அம்மா ஒரு கோலவ
குலவ ஒரு குலவ
முண்டசாமி பிறந்திருக்கார்.
யார் பிறந்திருக்கார்?
போடுங்க அம்மா திருக்கோலவ ஏ திருக்கோலவ
குலவ திருக்குலவ ஆடே திருக்குலவ
எங்க வேம்பேடி சுடல ஐயா சுடல ஐயா
ஆடே சுடலமாடம் பிறந்திருக்கார் பிறந்திருக்கார்.
யா பிறந்திருக்கார்.
அவருக்கு போடுங்கம்மா ஒரு குலவ ஒரு குலவ.
ஏ வேலையான வேலையாட்டி நல்லதொரு கிழமையாட்டி ஏதுடல வாசுடல
ஆடே ஆமையா ஆடே ஆமா ஆடே வாசுடலைய ஆடே வாசுடலைய
ஏ வாசுடல எங்க மாயாண்டி பிறந்திருக்கா
ஆடே சுடல வாசுடலைய எங்க செஞ்சுடல மாயாண்டி.
வாசுடல. மணி விளக்கில் பிறந்தனால முண்டமாக பிறந்தனால இரு பேர் வகித்து குழந்தைய பார்த்தா சொடல சொடலை தான்.
மாயாண்டி ஒரு பெயரும் முண்டசாமி ஒரு பெயரும். ஆமராசா. சரி. ஆமராசா.
அவன் பேர் அப்படி, அவன் அழகு அப்படி.
சரி. ஆமசாமி.
ஒரு குழந்தை அப்படி இருக்கு, அடுத்த ஒரு குழந்தை பாரு திரும்பி பார்க்கா அந்த குழந்தைக்கு காலும் இல்லை கையும் இல்லை.
சரி. ஆமராசா. சரி. முண்டமா இருக்கு. சரி.
ஆமா, இந்த குழந்தைய பார்த்து சிரிக்க வேண்டிய சூழ்நிலை வருது.
அடடடா.
அந்த தொட்டில் இருக்க குழந்தைய பார்த்தா அழுவனு போல தோணுது.
ஆமராசா.
என்ன பண்ண, இருவேர்களும் குழந்தைய தூக்கிட்டு அழகான பேரை சூட்டி நல்ல நேரம் நல்ல நட்சத்திரத்தில் பிறந்ததுனாலையும் இந்த குழந்தைக்கு மணி விளக்கில் பிறந்தனாலையும் முண்டமாக பிறந்தனாலையும் இருவேரும் பேரை கொடுத்து அரமனையில் வைத்து கொலை வழக்கத்துப்படி சேனப்பால் கொடுத்து சாத்திர சம்பிரதாயங்களும் செய்து பகவான் பார்வதியும் பாய்த்து பாலை கொடுத்து மகனாய மகாயாண்டியான சுடல தெய்வத்தை சப்பர மஞ்சள் ஊஞ்சல தூங்க வைக்க.
என்ன செய்யட்டும்? ஆமசாமி. சரி. ஆமராசா. சரி. மாயாண்டி என்று ஒரு பெயர் கொடுத்து, முண்டசாமி என்று ஒரு பெயர் கொடுத்து, ஆமராசா. சரி. ஆமசாமி. கொடுத்து ஆமசாமி. சரி. ஆமசாமி. சரி. ஆமராசா.
அதான முறை.
ஆமசாமி.
அது அதானே.
சரி.
குழந்தை பிறந்த உடனே குளிக்க வைப்பாங்க.
ஆமராசா. சரி.
கொப்பில் அறுத்து குளிக்க வச்சு சேனப்பால் கொடுத்துட்டு முறைப்படி குளிக்க வச்சு அதை உடனே தொட்டில் விட மாட்டாங்க.
ஆமசாமி. சரி. ஆமராசா.
அந்த காலத்தில் 3 நாள் கழிச்சு தான் தொட்டில் ஓடுவாங்க.
சரி. அடரடரா.
ஆமாம்.
சரி.
ஆயினால ஆனால் பாரி அப்படி கிடையாது.
சரி. இல்லை.
சப்பர மஞ்சள் ஊஞ்சல தூங்க வைத்தா.
ஆமசாமி.
தூங்க வச்சுட்டு பகவான் பார்வதியும் அடுத்த அரண்மனையில் தூங்குதாக பள்ளியறையில்.
ம். ஆமராசா.
குழந்தை பிறந்து எத்தனை நாள் ஆகுது?
சரி.
3 நாள் குழந்தை.
ஆமசாமி.
சப்பர மஞ்சள் ஊஞ்சல் நடந்து சுடல ரகசியம் பேசுதான்.
எப்படி?
பிறந்து 3 நாளாத்தாகுது.
சரி.
தொட்டில இருந்து ரகசியம் பேசுதான் சுடல.
தெய்வ குழந்தல்ல.
தெய்வ குழந்தைல்ல.
சரி.
அவன் என்ன கேட்க தெரியுமா?
எப்படி சாமி?
ஏ தம்பி,
என்னன்னே
எனக்கு வயிறு பசிக்கிடா.
இப்பத்தானே அம்மா பாலை கொடுத்து தொட்டில் ஓட்டு போயிருக்கா, அதுக்குள்ள வயிறு வசிக்கணும்னு என்ன அர்த்தம்?
அவன் கேட்கான், ஏ அண்ணா, நம்ம பிறந்தோம் 3 நாள் ஆகுது.
எப்படி? என்னையா? ஆமராசா.
நம்ம அம்மா இப்ப தானே பால் கொடுத்து தொட்டில் விட்டு போயிருக்கா.
சரி.
இந்த நேரத்துல கேட்க என்ன
எது கழிச்சுக்கிட்டு கிடக்கியா, அதுக்குள்ள வயிறு வசிக்கிங்க சண்டால்.
வயிறு பசிக்கேங்க.
ஆமா சாமி.
யாரு சொல்றத கேட்கா?
சரி.
ஏய், உன் ஜோலியை பார்த்துட்டு போ, ஏன்னா பசிக்கு இப்போ பெறப்படுங்க கிளம்புன்னு தான் சொல்லியிருக்கா.
என்னையா பசிக்குன்னா விடம் பேச்சு. ஆமராசா. கிளம்பு. ஆமா சாமி.
ஏ அண்ணா, நம்ம அம்மா இப்ப தானே பாலை கொடுத்து தொட்டில் ஓட்டிருக்கா.
ஆமண்ணா. ஆமராசா.
அது சொடலை கேட்காம பாருங்க.
எப்படி?
ஏ தம்பி,
என்னன்னே?
இந்த நேரத்தில் எனக்கு வயிறு பசிக்கு தம்பி, நான் மாதாவாடே குடிச்சாமானம் எனக்கு மாடி வேறு நிறைய,
ஆமராசா. நிறையாது
நான் தாய்வாள் குடிச்ச
குடிச்சமான
எனக்கு தன்மை ஏறு குடியா.
நிறையாது
ஏ தம்பி தம்பி எங்க தம்பி, தம்பி தம்பி எங்க தம்பி, ஏ எந்திரிட எங்க தம்பி,
முண்டசாமி. அப்படியே தம்பி தம்பி முண்டசாமி முண்டசாமி எனக்கு சொல்வதைத்தான் கேளு மையா கேளு மையா.
யாரோட அழகா.
என்ன ராசா?
எனக்கு மாதாவாள் உடிச்சா மடிவெறி நிறையாது, தாய் வாழ் உடிச்சா அவன் கேட்கான், முண்டசாமி கேட்கான், அண்ணா தாய் வாழ் உடிச்சா தன்வீர் நிறையாது,
ஆமராசா. தன் வயிறோ நிறையாது. எப்படி? என்ன ராசா? மாதாவால் குடிச்சா மடி வயிறு நிறையாதுங்க.
சரி இப்ப இந்நேரம் என்னென்ன செய்யணுங்க?
என்ன நேரம் போல என்ன வழி இருக்குன்னு சொல்லு பாப்போம்.
அம்மா கேக்கா, ஏ தம்பி, நேர தெக்க வாரு, தெக்கே மேற்க வாரு, வடக்கதாச்சும் மேற்க இருக்கா, ஒரு சுடுகாடு இருக்காடா, சுடுகாடு இருக்கா இல்லையா?
என்னையா? என்ன ராசா? என்னண்ணே? சரி. பார்த்தேன் பார்த்தேன் சொல்லு விஷயத்தை. ஆ இருக்கு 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 ராசா. இருக்கு இருக்கு.
இருக்குடா இருக்குடா, இல்லைன்னா இல்லாட்ட சுலாத்தூர் ஏத்திருவேன்.
ஏந்ததுக்கு தானே தட்டழித சண்டாளி. வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன், சுடுகாடு இருக்கு.
இருக்கா?
ஆமராஜா.
அங்க யார் இருக்கா தெரியுமா?
யாரு சாமி?
ஏ தம்பி, அந்த சுடுகாட்டு பெண் இருக்கு தெரியுமா?
என்னன்னே எப்படி?
ஆனை கொட்டி ஐயர் மகா அவ ஒருவனுக்கு
ஒரு மகளா
அவ பேரு வந்து
ரத்த கண்ணி
அவளை கெட்டித்தா
கொடுத்திருக்கு
அவ 8 மாத்த
சோழு பெண்ணு
அவளுக்கு சுல்காப்பு போட்டு
போட்டிருக்கு
அவளை தகப்ப வீடு கூட்டி வா.
கோட்டி வாரம்
ஏ உச்சி நல்லோ
வேலையாச்சு
ஏ கல்லுத்தா
தட்டிடுச்சு
அவளை காலை வந்து அழைச்சிட்டான்.
அழைச்சிட்டானு எடுத்துட்டானு அழைச்சிட்டானு
ஏ ரத்த வாந்தி எடுத்து அவளை ஏம வந்து அழைச்சிட்டான். அவளை ஏழடைக்கு எருப்பறாக்கி
எருப்பெறக்கி
அங்க ஈரமண்ண போது
பூசிருக்கு
ஏ பத்தடைக்கு கல்பார்
கல்பறக்கி அப்படி பூசிருக்கு
அங்க பச்சை மண்ண போது ஏழை பணமுந்தா வியாகுதாப்பா, ஏ பணமுந்தா வியாகுதாப்பா, ஏ பிறப்புடா சின்ன தம்பி.
வேகுதப்போ வேகுதப்போ பெணமும் தானே வேகுதங்கே பெணமும் தானே வேகுதங்கே ஏல பெறப்படடா முண்டசாமி.
ஏ சுடல. ஏ தம்பி, ஆனைக்குட்டி ஐயர் மகா ஒருவனுக்கு ஒரு மகா அப்பேர் ரத்த கண்ணி அவளை கெட்டி கொடுத்துருந்துச்சு.
என்னையா? ஆமராசா. சரி. அடடடா. ஆமராசா.
8 மாத்த சூழி பண்ணு அவளை சுழுக்கா போட்டு தகப்பட்டு கூட்டிட்டு வராங்க.
சரி. ஆமசாமி. சரி.
உச்சி நேரம் ரேசா கல்லு தட்டுச்சு, கல்லு தட்டுச்சு.
ஒரு மணி ரத்த வாந்தி எடுத்துட்டா.
காலை வந்து அழைச்சிட்டான்.
அடடடா.
ரத்தம் வந்து எடுத்தா ஏமா அழைச்சிட்டான்.
ஆமசாமி.
7 அடிக்கு எருப்பறைக்கு 10 அடிக்கு கல்பறைக்கு.
ஈர மண்ணை பூசிருக்கு, பச்சை மண்ணை பூசிருக்கு.
ஏ பெண வேவுது போவோமா?
ஆனால் நேற்று கல்யாண வீட்டுக்கு போகும்போது இவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு போனோம். இன்னைக்கு சுடுகாட்டுக்கு போகும்போது போமா போமான்னு என்னைய கூப்பிடுத சண்டாளி. லேசான ஆள் தான் நீ.
ஏ வாரியடா பிறப்புடு.
கூட்டு போகிறோம் வருவார். சரி.
அங்க அக்கா முண்டசாமி சொல்றதா, அண்ணா நம்ம அம்மா தொட்டில் வந்து பாப்பா இல்லைண்ணா.
எப்படி? என்ன சாமி? என்னையா? ஆமராசா.
அங்க அக்கா போடாங்கிட்டு அம்மா இப்ப தானே தொட்டில் விட்டு போயிருக்கா, வரதுக்குள்ள 2-3 தரம் 4 கப்பு கப்பு போயிட்டு வந்துருவேன்.
காணுமுன்னா தேடுவா. சரி. போயிருக்கா. நம்ம நடக்குது நடக்கு 10 தடவை கூட போயிட்டு வந்துடலாம், கவலைப்படாத, கிளம்பு நீ.
கிளம்பு மூஞ்சில விட்டு எந்திரிங்க.
ஆமராசா. சரி.
பார்த்தா இளையதம்பி முண்டாசாமி பார்த்தாரு, அண்ணன் குணங்கட்டவனா இருக்கான், நம்ம தொட்டில விட்டு எந்திரிக்கல, நம்ம கழுத்தை கடிச்சதுனால நின்றுவான்.
ஆமா சாமி. இருக்கான். சரி. திண்டுக்கு முண்டை வேற இவன் பேசுவான். சரி.
போன்லயே வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கான்.
இது கேட்டோட தெரிஞ்சுக்கிட்டா சரி.
ஆமா சாமி. சரி.
ஆயினால கிளம்புவான.
ஆமையா. ஆமையா.
சரி பரப்புடு போமட்டு சாப்பார கொஞ்சம் ஊஞ்சலை விட்டு கீழே ரெண்டு பேரும் எழுந்துருச்சு.
கிளம்பு. ஆமா சாமி. ஆமராசா.
ஊஞ்சலை விட்டு கீழே இறங்குனாங்க.
சரி.
குழந்தை போல தவண்டி வாசலுக்கு போறாங்க.
ஆமராசா. சரி.
வாசலை விட்டு கீழே தான் இறங்கியிருக்கான்.
ஆமா சாமி.
சுடலையும் ஆண்டியான சுடலையும் உண்டா சாமி? நான் தெரியுமா?
எப்படி சாமி?
26 வயசு வாலிபம் போல வடிவத்தை கொண்டாண்டுனா எங்க வாரான் தெரியுமா?
ஆமராசா. எங்கே?
அவன் மையானோ போறான்.
அரே கச்ச கட்டி மேல போட்டு
அவன் கச்ச மேல கச்சை, அவன் கருங்க செய்ய மேல் வரி, தலையில் ஒரு குல்லா தாமரக்கா மணியளம்
குள்ளாவா மணியலகா
7 மணி வெள்ளையம், இடையில் ஒரே சல்லடம்.
வல்லையம்மா சல்லடம்மா
அரும மகன் மாயான் அவன் சுடுகாடு போறான்.
மாயாண்டி ராரே
சுடுகாடே போகும் அந்த மையான கரையல்
அதே களமதிலே
களமாடு வேகம்.
வேகம் என்ன
அவன் கால் மாட்டை பிரிக்க கால் மாடு வேகம்.
அடிப்பாரா வேகம் முன்னே அடிப்பாரா
அவன் தலை மாட்டை பிரிக்க மண்டை வாட்டை அடைக்கான்.
எடுப்பாரா
அவன் தேங்காய் வாழ திம்பா.
திம்பாரா
எங்க ஆண்டியான மாயான் அவன் கையெலும் படைக்கான்.
ஆண்டி எடுப்பாரா
அவன் கரும்பு கொலை திம்பான்.
திம்பாரா
அவன் ஈர கொலை தாமரக்க ஈர கொலை தாமரக்க ஏ எடுக்கார சுடல ஐயா
தாமரகா தாமரகா அப்படியே ஈரக்கோல தாமரக்கா தாமரக்கா அவட எடுக்காரே சுடல தெய்வம் சுடல தெய்வம்
ஏ தாமரக்கா. அவன் கச்ச மேல கச்ச கட்டி கருங்கச்ச மேல் வரைந்து தலையில் ஒரு குள்ளாவா தாமரக்க மணியாளம்
கெட்டி கச்சே கெட்டி மேல போட்டு லாவா குல்லாவா எலகா மணியலகா
ஆனப்பந்த ஒரு கையில
ஒரு கையிலே கையில இரு கையிலே அண்டி மாயாண்டி அப்படியே சுடல ஐயா
ஈச்சருவா இருகையில் ஆண்டியான மாயாண்டியம்மா ஏ சுடல ஐயா ஐயான போறாரே போறா
எங்க ஆண்டியான மாயாண்டி மாயாண்டி அவட மையானம் போறாரே போறாரே
ஏ சுடல ஐயா. உனக்கு வேலையான வேலையாட்டிய விளையாடு நேரமாட்டிய ஆனப்பந்தம் கையில் எடுத்து அதிகாரி போராட செல்ல மகன் சுடல ஐயா.
வேலையாச்சு மாச்சி நேரமாச்சி கையில எடுத்து அடே போறாரே ஐயா சுடல ஐயா யாச்சி வேலையாச்சி
உச்சி நல்ல வேலையா ஈச்சருவா கையில் எடுத்து விளையாட போறார.
கையில எடுத்து அரே
சமயம் நல்ல சமயமாச்சு, சம்மதிச்ச நேரமாச்சு, மூந்தி நல்ல கற்கால
சமய மாச்சி மாச்சி நேர மாச்சி கலாச்சி கருக்கல்லாச்சி யாச்சி வேலையாச்சி யாச்சி நேர மாச்சி நேரம் கோவோ நேரம்
மொத சாம வேலையாச்சு, கால நல்ல நேரமாச்சு, கரிஞ்சாவல் நேரம் ஈட்டியல கையில் எடுத்து இளையராஜா போறார, அருவாள கையில
கையில் எடுத்து போறாரே எடுத்து கையில் எடுத்து
ஆண்டியவன் போறான, ஏ பொந்தந்தடி ஒரு கையில குறுந்தடி எரிகையில
போறாரே ஒரு கையில ஒரு கையிலே இதில கரையேதிலே அரே எடுக்காரே யாரே திங்காரே ரக்கா தாமரக்கா போயா தாமரக்கா
மையான கரையதில அண்டவட்டடுக்கான தேங்காய் போல திங்கா ஈர கோல தாமரக்கா ஏ தாமரக்கோ எடுக்கார சுடல ஐயா சுடலே ஐயோ
ஆடே மையான களமதில களமதிலே உனக்கு மாண்டவினோ வேகுதப்போ வேகுதப்போ
ஏகலமையில அவன் மையானோ போறான், அவன் மாண்ட வீணந்திங்க, அவன் சுடுகாடு போறான், அவன் சுட்ட வீணந்திங்க ஈர கொல தாமரக்க ஈர கொல தாமரக்க ஏ எடுக்கார சுடல ஐயா
அரே திங்காரே போறாரே திங்காரே ஓடியா தாமரக்கா தாமரக்கா அவட ஈரக்கோல தாமரக்கா தாமரக்கா அவரை எடுக்காரே சுடல தெய்வம் சுடல தெய்வம்.
ஏ சுடல ஐயா. எங்க ஆண்டியான மாயாண்டியான சுடல தெய்வம்
அப்படி
நேரம் ஐயான கரைக்கு போனான்.
ஆமசாமி
தலை மாடு வேகம்னு கால் மாட்டை பிரிக்காம், கால் மாடு வேகம்னு
அப்படி தலைமாட்ட பிரிக்காரே
அவன் கையலும் படைக்காரு
கரும்பு போல திங்காரே முறுக்கு போல திங்காரே மாவூச போடுதாரு.
முட்டனும் படைக்கானு அண்ட ஹோட்ட எடுக்கான். ஏய் தேங்காய் திங்கான் ஈரக்குல தாமரக்கா கையெழும்படுக்கா கரும்பு திங்கான் பாருங்க.
என்ன ராசா எப்படி திங்காரு? எடுக்காரே சுடல தெய்வம். ஆமசாமி
பெரட்டாரி மாத்தையில மொத செவ்வாய்க்கிழமையில மூந்தி கருக்களாச்சு மொதச்சாம வேலையாச்சு, கால நல்ல நேரமாச்சு,
அப்படி ஆமராசா கருஞ்சாவல் கூவு நேரம்
ஏ உச்சி நல்ல வேலையாச்சு.
1 மணி நேரமாச்சு.
எங்க அரும மானாயம் ஆயா ஆண்டியான சுடல தெய்வம் அள்ளி திங்கா பிச்சு பிச்சு திங்கா இந்த மாதிரி பேய்களுக்கு கொடுக்கா.
அப்படி அடுத்தவருக்கும் குட்டுக்கான் பேய்களுக்கும் விருந்தளிக்காரு. கடும் கொண்ட பேய் இல்லை இது ஊரா என்ன கிடைக்கும்னு தட்டழிஞ்சுக்கிட்டு வருவோம்.
ஆமா.
ஆமராசா.